சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் தான் ஒருங்கிணைப்பாளர் என்று புதிதாக தேர்தல் ஆணைய அதிகாரி வெளியிட்டுள்ள அந்த அறிவிப்பால் மகிழ்ச்சியில் ஓ பன்னீர்செல்வம் மட்டுமல்ல, அவரது ஆதரவாளர்களும் மீண்டும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு கடிதம் ஒன்றை எழுத உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி இரட்டை இலை சின்னம் தொடர்பாக நீதிமன்றம் ஒரு அறிக்கை வெளியிட்டது. இரு தரப்பினர்களது கேள்விகளை முன்வைத்து இரட்டை இலை சின்னம் யாருக்கு வழங்கலாம், யாருக்கு வழங்கக்கூடாது என்பதை குறிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் மனு ஒன்றை கொடுத்தது. இந்த மனுக்கள் மூலமாக இரு தரப்பினர்களுக்கிடையே நேரடியாக டெல்லி இந்திய தேர்தல் அலுவலகத்திற்கு எடப்பாடி பழனிசாமியின் சார்பாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டார். ஓ பன்னீர்செல்வத்திற்கு சார்பாக ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் மற்றும் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களும் கலந்து கொண்டார். இந்த நிலையில்தான் சி.வி. சண்முகம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை எப்படி அவரது மனுவை ஏற்றுக்கொள்ள முடியும், பாரா 15இன் கீழ் விசாரிக்க உகந்தது அல்ல என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதவி இன்னமும் ஒருங்கிணைப்பாளர்தான் என்றும் நீதிமன்றமும் தெரிவித்துவிட்டது. அதே சமயம் தேர்தல் ஆணையமும் ஓ பன்னீர்செல்வத்தின் பதவியை பறிக்கவில்லை, நீக்கவில்லை என்று ஆதாரத்துடன் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். இதிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக செயல்படுகிறார் என்றும் சி.வி. சண்முகம் அவர்களது கோரிக்கையை நிராகரித்து இரண்டாவது கட்ட மனு மற்றும் தாக்கல் செய்ய தேர்தல் ஆணைய அதிகாரி ஓ பன்னீர்செல்வத்திற்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சி.வி. சண்முகம் அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில்களை சரியான முறையில் கொடுத்து விட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய பதவி இரட்டை இலை முற்றிலுமாக பறிக்கப்படும். ஓ பன்னீர்செல்வம் என்ன கூறினார் என்பதையும் நாம் பார்த்துவிடலாம். சி.வி. சண்முகம் அவர்கள் கூறுவது அதிமுகவில் ஓபிஎஸ்ஓ சார்ந்தவர்களோ கட்சியில் கிடையாது என்று தெரிவித்துவிட்டார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறுவது அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி என்பது அதிமுகவின் தொண்டர்களால் நிர்ணயிக்கப்படக்கூடியது. சட்ட திட்டங்களை மாற்றி கொள்கைகளை மாற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியை அபகரித்து விட்டார் என்றும் அவருக்கு இணையாக யாரும் போட்டியிடாதவாறு செய்துவிட்டார் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் தெரிவித்து, அதிமுகவில் பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இரட்டை இலையை எப்படி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அனுமதி கையெழுத்து இல்லாமல் எடப்பாடியிடம் ஒப்படைக்க முடியும் என்று வழக்கறிஞர் கூறியதன் காரணமாக இந்த மனு மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது. இதனால் எடப்பாடிக்கு நிச்சயமாக சிக்கல் உருவாகும் என்றும் கூறப்படுகிறது.